கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு சித்திரை மாத பலன்கள் பார்க்கலாம். இந்த மாதம் வளர்ச்சியான காலமாக அமையும். ஏப்ரல் 27 புதன் சுக்கிரனோட இணைஞ்சு சுப பலனை வாரி வழங்க போறாரு. ராசிக்கு 10ல் இருக்கிற சூரியன் மாதம் முழுவதும் நன்மை அளிப்பார். செவ்வாய் 11ஆம் இடத்துக்கு மாறுவதால கடந்த கால பிரச்சனை இனி இருக்காது. புதிய வீடு வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்புண்டு. ஏப்ரல் 26 வரைக்கும் புதன் சாதகமற்று இருக்கிறதுனால முயற்சியில சிறு தடைகள் குறுக்கிட்டு மறையும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கும். எதிர்பார்ப்பு ஒவ்வொன்றா நிறைவேறும். பிள்ளைகளின் வழியில் சுப நிகழ்ச்சி நடத்த திட்டமிடுவீங்க. வருமானம் திருப்தி அளிக்கும். குடும்பத்தினரோட சுற்றுலா போயிட்டு வருவீங்க. ஏப்ரல் 26க்கு பிறகு பெண்களால் பொன் பொருள் சேரும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த ஒரு உதவி கிடைக்கும். ஏப்ரல் 28, 29 உறவினர் வகையால் நன்மை கிடைக்கும். ஆனால் அவங்க வகையில் மே 9, 10 பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புண்டு. உடல்நிலை திருப்தி அளிக்கும். கடந்த காலத்தில் இருந்த மருத்துவ செலவு இனி இருக்காது. ஆனால் அலைச்சலால் அசதிக்கு ஆளாக நேரிடலாம். தொழில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். சேமிக்கிற விதத்தில் வருமானம் அதிகரிக்கும். வங்கி நிதியுதவியோட புதில் தொழில் முயற்சியில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்புண்டு. ஏப்ரல் 26க்கு பின்னாடி பெண்களை பங்குதாரராக கொண்ட நிறுவனம் நல்ல முன்னேற்றம் அடையும். பங்கு வர்த்தகத்திலும் ஆதாயம் அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக அமையும். ஏப்ரல் 17, 18, மே 14 எதிர்பாராத வகையில் வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பணியாளர்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப் பெறுவர். அதிகாரிகளின் ஆதரவு நல்ல முறையில் கிடைக்கும். சிலருக்கு புதிய பதவி தேடி வரும். ஏப்ரல் 26க்கு பிறகு சக ஊழியர்கள் மிகவும் ஆதரவுடன் நடந்து கொள்வர். மாத முற்பகுதியில் பணிச்சுமை குறுக்கிட்டாலும் திறம்பட சமாளிப்பர். ஏப்ரல் 26, 27 நிர்வாகத்தின் மூலம் பரிசு பாராட்டு கிடைக்கும். நெருப்பு மின்சாரம் தொடர்பான பணியாளர்கள் விழிப்போட இருக்கிறது நல்லது. கலைஞர்களுக்கு சீரான முன்னேற்றம் இருக்கும். புதிய ஒப்பந்தம் ரொம்ப சீக்கிரமே கையெழுத்தாகும். அரசு வகையில எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்கும். தொழில் ரீதியா வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. அரசியல்வாதிகள் மக்கள் மத்தியில் நற்பெயர் வாங்குவாங்க. சிலருக்கு தலைமையின் ஆதரவால் புதிய பதவி கிடைக்கும். தொண்டர்களின் நலனில் அக்கறை உண்டாகும். அரசியல் ரீதியான நீண்ட தூர பயணம் அடிக்கடி போயிட்டு வருவீங்க. மாணவர்களுக்கு மாத முற்பகுதியில் விடாமுயற்சி தேவை. ஏப்ரல் 26க்கு பிறகு வளர்ச்சிக்கான வாய்ப்பு கிடைக்கும். தேர்வில் அதிக மதிப்பெண் கிடைக்கும். போட்டி பந்தயத்தில் வெற்றி கிடைக்கும். நண்பர்களால் உதவி உண்டு. விவசாயிகள் நெல், சோளம், பழ வகைகள், கிழங்கு வகைகள் போன்றவற்றில் கூடுதல் வருமானம் காண்பர். திட்டமிட்டபடி புதிதாக நிலம் வாங்க யோகம் உண்டு. நில பிரச்சனையில் சுமூக தீர்வு கிடைக்கும். கால்நடை வளர்ப்பின் மூலம் வருமானம் அதிகரிக்கும். வழக்கு விவகாரத்துல சாதகமான முடிவு ஏற்படும். பெண்கள் குடும்பத்தாரிடம் நன்மதிப்புக்கு உரியவங்களாவாங்க. கணவரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அக்கம் பக்கத்தினர் மத்தியில் செல்வாக்கு கூடும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தோழிகள் பணி விஷயத்தில் உதவி செய்வாங்க. சிலருக்கு புதிய பதவி தேடி வரும். மே 7, 8 ஆடை நகை வாங்குவீங்க. பிறந்த வீட்டில இருந்து சீதனம் கிடைக்க பெறலாம். ஏப்ரல் 19, 20 சிறப்பான நாட்களாக இருக்கும். சகோதரிகளால் உதவி உண்டு.
ஏப்ரல் 21லேருந்து 23ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமமாக இருக்கிறதுனால இந்த நாட்களில் பண விஷயத்தில் கவனமாக இருங்க. குடும்ப பிரச்சனைகளை அணுகும் போது பொறுமை தேவை. அதிர்ஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1, 3, 9. நிறம் சிவப்பு, வெள்ளை, பச்சை. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாடும் ராகு கேதுவுக்கு அர்ச்சனை செய்கிறதும் ரொம்பவும் சிறப்பு. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.